சென்ட்ரல் கவர்மெண்டோட முக்கிய திட்டமான PM Surya Ghar Muft Bijli Yojana திட்டம் இந்தியாவில் உள்ள வீடுகளுக்கு இலவச மின்சாரத்தை வழங்குறத நோக்கமாக கொண்டிருக்காங்க. அந்த திட்டத்தை பிரதமர் மோடி கடந்த பிப்ரவரி 15, 2024 அப்போ தொடங்கி வச்சார். இந்த திட்டத்தின் கீழே வரவங்களுக்கு தங்கள் வீட்டு ரூஃப் டாப்ல சோலார் பேனல்ஸை இன்ஸ்டால் பண்றதுக்கு மானியம் வழங்குறாங்க. மேலும் சோலார் பேனல்ஸோட விலையிலிருந்து 40% வரைக்கும் மானியம் கிடைக்கும். இந்த திட்டம் இந்தியா முழுக்க 1 கோடி வீடுகளுக்கு பயனளிக்கும் எதிர்பார்த்த வகையில அந்த எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து இருக்குன்னே சொல்லலாம். ஏற்கனவே ரூஃப் டாப் சோலார் பேனல்ஸ் போட்டவங்க, அதாவது DCR solar panels போட்டவங்க இந்த திட்டம் மூலமா சப்சிடிக்கு அப்ளை பண்ணிக்கலாம். DCR solar பேனல்ஸ்னா என்னன்னு தெரியாதவங்களுக்கு நம்ம AMAZE SOLAR YouTube சேனல்ல ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அதை பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கோம். உங்க வீட்டில் 1 கிலோ வாட் சோலார் பேனல் install பண்ணியிருந்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 வரைக்கும் மானியம் கிடைக்கும். 2 கிலோ வாட்னா 60,000மும், 3 கிலோ வாட் அல்லது அதற்கு மேல் 10 கிலோ வாட் வரைக்கும் சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்ணியிருந்தீங்கன்னா 78,000 வரைக்கும் மானியம் கிடைக்கும். இது எல்லோருக்கும் தெரிஞ்சதுதான். ஆனா அதை எப்படி நீங்களே அப்ளை பண்றதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு தான் இந்த வீடியோ. இந்த திட்டத்துல அப்ளை பண்றதுக்காக உங்களுக்காகவே இன்னும் ஈஸியா இருக்கணும்னு கவர்மெண்ட் அவங்களோட வெப்சைட்டை இப்போ வெர்ஷன் 2.0வா அப்கிரேட் பண்ணியிருக்காங்க. இதுல முன்ன விட இன்னும் ஈஸியா நீங்க மானியத்துக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல நீங்க pmsuryaghar.government.in என்ற வெப்சைட்டை டைப் பண்ணிக்கோங்க. வெப்சைட் ரைட் சைட் மேல கார்னர்ல லாகின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். அதுல administrator login, consumer login, discom login, vendor login, brand owner login and then government building login 6 டைப்பா logins கொடுத்துருப்பாங்க. நீங்க கன்சியூமரா இருக்கிறதுனால கன்சியூமர் லாகின் கிளிக் பண்ணிக்கோங்க. நியூ டேப் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுல நீங்க எந்த நம்பர் இபில கொடுத்துருக்கீங்களோ அந்த மொபைல் நம்பரை டைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே கேப்சா இருக்கும். கேப்சா கேப்சர் பண்ணதுக்கு அப்புறம் ஒரு செக் பாக்ஸ் இருக்கும். அதை டிக் பண்ணீங்கன்னா உங்க மொபைல் நம்பருக்கு ஒரு ஓடிபி வரும். அந்த ஓடிபியை டைப் பண்ணி சப்மிட் கொடுத்தீங்க அப்படின்னா வெப்சைட்குள்ள என்டர் ஆயிடும். அடுத்ததா ஒரு பாப்அப் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதுல உங்க ப்ரொஃபைலை கம்ப்ளீட் பண்ணுங்க. உங்க பேரு, மொபைல் நம்பர், இமெயில் ஐடி, உங்களோட வீட்டோட அட்ரஸ் இதெல்லாம் ஃபில் பண்ணிட்டு ஸ்டேட் மட்டும் டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணிட்டு உங்க ஏரியாவோட பின்கோடை டைப் பண்ணி சேவ் கொடுங்க. அப்படி செஞ்சதும் அடுத்து உங்களோட வெண்டரை செலக்ட் பண்ண சொல்லும். அதையும் நீங்க இருக்கிற ஸ்டேட்டு, டிஸ்ட்ரிக்ட், டிஸ்காமை செலக்ட் பண்ணுங்க. டிஸ்காம்னா நம்ம இபி பில் கட்டக்கூடிய வெப்சைட்டான Tamil Nadu power distribution corporation limited, அதாவது TNPDCL website தான். அதுல உங்க ஊர்ல இருக்கிற வெண்டாரை செலக்ட் பண்ணிக்கோங்க. அப்ளை ரூஃப்டாப் சோலார் இன்ஸ்டாலேஷன் ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதுல state, district, electricity distribution company and உங்களோட இபி நம்பர் ஃபில் பண்ணிக்கோங்க. பக்கத்துல ஃபெச் டீடைல்ஸ்னு ஒரு பாக்ஸ் இருக்கும். அதை கிளிக் செஞ்ச உடனே உங்க டீட்டெயில்ஸ்லாம் வரும். அதோட இல்லாம உங்களுக்கு எவ்வளோ லோட் சேங்ஷன் ஆகியிருக்குன்னு காட்டும்.
எல்லாமே சரியா இருந்துச்சுன்னா நெக்ஸ்ட் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா நீங்க உங்களோட டைப் ஆஃப் லொக்கேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. ரூரல்னா கிராமத்தை சேர்ந்தவங்க, அர்பன்னா நகரத்தை சேர்ந்தவங்கன்னு அர்த்தம். அதே மாதிரி எந்த தாலுக்கா பஞ்சாயத்து சேர்ந்தவங்கன்னு அதில் கரெக்டாக ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்த கட்டமாக சோலார் ரூஃப் டாப் டீட்டெயில்ஸை கேட்டகரி ரெசிடென்சியல்னு கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஏற்கனவே இபியில் வழங்கப்பட்டு இருக்கிற சாங்ஷன் லோட் எவ்வளோன்னு குறிப்பிட்டுக்கோங்க. இப்போ எவ்வளோ கெப்பாசிட்டி லோட் போட்டு இருக்கீங்கன்னு குறிப்பிட்டுக்கோங்க. எலக்ட்ரிசிட்டி டிஸ்ட்ரிபியூஷன் கம்பெனி டீட்டெயில்ஸை ஃபில் பண்ணிக்கோங்க. முக்கியமாக நீங்கள் இருக்கிற வீட்டோட அட்ரஸை மேப் மூலியமா லாட்டிடியூட் லாங்கிடியூட் கரெக்டாக செலக்ட் பண்ணிக்கோங்க. கீழே கிளிக் ஃபார் சோலார் ரூஃப்டாப் கால்குலேட்டரில் செலக்ட் செஞ்சீங்கன்னா நெக்ஸ்ட் ஸ்க்ரீனில் உங்கள் வீட்டோட சேட்டலைட்டு மேப்பில் எஸ் this is my ரூஃப்னு காட்டும். அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக எலக்ட்ரிசிட்டி காம்பன்சேஷனை ஃபில் பண்ணிக்கோங்க. இதெல்லாம் முடிச்சதுக்கு அப்புறமா கடைசி 6 மாசத்தோட கரண்ட் பில்லை PDF ஃபார்மேட்டில் அப்லோட் பண்ணி சப்மிட் பண்ணிடுங்க. நான் சொன்ன இந்த ஸ்டெப்பெல்லாம் செஞ்சு முடிச்சதுக்கு பிறகு உங்களோட வெண்டா சைட்ல இருந்து அக்ரிமெண்ட் அப்லோட் பண்ணுவாங்க. அதுவும் இல்லாமல் நீங்கள் எவ்வளோ பேனல்ஸ் போட்டிருக்கீங்க, அதோட கெப்பாசிட்டி என்னென்ன, அதோட சீரியல் நம்பர், இன்வெர்டர் என்ன போட்டிருக்கீங்க, அதோட சீரியல் நம்பர், உங்கள் வீடு சிங்கிள் ஃபேஸா த்ரீ ஃபேஸா, உங்களுக்கு எவ்வளோ சாங்ஷன் லோடு இருக்குது, அதில் நீங்கள் எவ்வளோ கெப்பாசிட்டி லோட் பேனல்ஸை இன்ஸ்டால் பண்ணியிருக்கீங்க, எர்த்திங் இருக்கா, சர்ச் ப்ரொடக்ஷன் டீடைல்ஸ், MCB box வச்சிருக்கீங்களா, லைட்னிங் அரெஸ்ட், அதாவது உங்கள் வீட்டுக்கு சோலார் பேனல் போகிறதுனால அந்த பேனலை பாதிக்காத அளவுக்கு இடிதாங்கி வச்சிருக்கீங்களான்னு பார்த்து வெண்டா சைடில் போர்ட்டல்ஸில் அப்டேட் பண்ணுவாங்க. உங்களோட அந்த பிளான்ட்டோட சேர்த்து எடுத்த ஜியோ டேக் ஃபோட்டோவை இதெல்லாத்தையும் அவங்க இந்த போர்ட்டலில் அப்லோட் பண்ணுவாங்க. இதுக்கு வெண்டார் இன்ஸ்டாலேஷன் ஒரு ப்ராசஸ் நடக்கும். இப்போ சொன்ன அத்தனை ஸ்டெப்ஸும் கரெக்டாக செஞ்சிருந்தீங்கன்னா உங்களோட டாக்குமெண்ட் இபிக்கு, அதாவது டிஸ்காம்க்கு ஷிஃப்ட் ஆகும். பிறகு இபில இருந்து உங்க வீட்டுக்கு இன்ஸ்பெக்ஷன் வருவாங்க. அவங்க நீங்க சோலார் பேனல் சரியா போட்டிருக்கீங்களா, அதுக்கு வயரிங் சரியா கொடுத்துருக்கீங்களா, லைட்னிங் அரெஸ்ட் வச்சிருக்கீங்களா, எர்த் பாயிண்ட் கரெக்டாக கொடுத்துருக்கீங்களான்னு பார்த்து வெரிஃபை பண்ணுவாங்க. இப்போ கடைசி ஸ்டெப்பா நீங்க பண்ண வேண்டியது என்னன்னா, உங்களோட account number, IFSC code, bank name, branch name, account passbook copy அல்லது கேன்சல்டு செக் அல்லது பேங்க் இ ஸ்டேட்மெண்ட் அல்லது குரூப் பேங்க் அக்கௌண்ட், இதுல ஏதாச்சும் ஒரு பேங்க் ப்ரொஃபைல்ல PDF டாக்குமெண்ட்டை அப்லோட் பண்ணுங்க. கீழே ரைட் கார்னர்ல சப்மிட் பக்கத்துல ஒரு ஐ பட்டன் இருக்கும். அதை கிளிக் பண்ணீங்கன்னா சப்சிடி வேலிடேஷன் செக்னு ஒரு பாப்அப் பாக்ஸ் ஓப்பன் ஆகும். அதுல எல்லா பாக்ஸும் கிரீன்ல டிக் ஆயிருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. ஏதாச்சும் ஒன்று செக் ஆகலைனாலும் அதை சரியா பார்த்து திருத்திக்கோங்க. அப்போதான் உங்களோட சப்சிடி அப்ளிகேஷன் அடுத்த ப்ராசஸ்க்கு போகும். இதெல்லாம் பண்ணதுக்கு அப்புறமா 2 அல்லது 3 வாரங்கள்ல உங்க பேங்க் அக்கௌண்ட்டுக்கே டைரக்டா சப்சிடி அமௌண்ட் வந்து சேர்ந்துடும். இந்த ப்ராசஸ் ரொம்ப கஷ்டமா இருக்கு, சரியான முறையில டீடைல்ஸ்லாம் கொடுக்கலன்னா டாக்குமெண்ட் கேன்சல் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்கு. நான் சொன்ன ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏதாச்சும் ஒன்று சரியா செய்யலைன்னா கூட முதல்ல இருந்து அந்த ஸ்டெப்ஸை ஃபாலோ பண்ணி ஃபில்அப் பண்ணி வேண்டியிருக்கும். புதுசாக ரூஃப்டாப் சோலார் பேனல்ஸ் போடுறவங்களா இருந்தாலும் சரி, ஏற்கனவே சோலார் பேனல்ஸ் போட்டு இருந்தாலும் சரி, நீங்க சொன்ன இந்த ப்ராசஸ் கொஞ்சம் கஷ்டமான ப்ராசஸா இருக்கே, நீங்களே எனக்கு இந்த ப்ராசஸை ஈஸியா முடிச்சு தர முடியுமான்னு கேட்டீங்கன்னா அதையும் நாங்க எங்க AMAZE SOLAR team மூலமா செஞ்சு கொடுக்குறோம். இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க சில பேர் உங்க வீட்டுக்கும் சோலார் பேனல் போடணும்னு நினைச்சீங்கன்னா எங்க AMAZE SOLAR டீமை காண்டாக்ட் பண்ணுங்க. நாங்க சோலார் பேனல்ஸ் இன்ஸ்டால் பண்றதுல இருந்து உங்களுக்கு சப்சிடி வாங்கி தர வரைக்கும் எங்களுடைய சேவையை சிறப்பாகவும் சரியாகவும் செஞ்சு தருவோம்.